கணபதி துணையுடன் மறைந்து இறைவனடி சேர்ந்த பித்ருக்களின் பிரதிவருடம் திதிநாள் வழிபாடு செய்து முன்னோர்களின் ஆசிர்வாதம் பெறுங்கள்.
ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திதிநாள் தேதி கணிப்பதற்கும் மற்றும் திதிநாள் குறித்த சந்தேகத்திற்கும் தொடர்பு கொள்ளலாம். அதற்கான கட்டணம் உண்டு.
SRI GURUCHANDRA JOTHIDAM YouTube சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும். ஜாதக பலன், நல்ல நாள் குறித்தல், திருமண பொருத்தம், ஜாதகம் எழுதவும் தொடர்பு கொள்ளலாம். பாரம்பரிய ஜோதிடம், கேபி ஜோதிடம், நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும்.
சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம். வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம், திருமணம், கிரகப்பிரவேசம், திருமண பத்திரிகை எழுதுதல், பூமி பூஜை, ருது பூஜை, நாமகரணம், லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை, குலதெய்வம் பூஜை, நவக்கிரக பூஜை, சத்யநாராயணர் பூஜை, ஹோமங்கள், ஆயுஷ் ஹோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்து தரப்படும். ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும். நேரில் அல்லது ஃபோன் மூலம்.
இந்த பதிவு அனைவருக்கும் மிக மிக முக்கியமான பதிவு. ஆகவே தேதிகளுக்கு முன்பு இந்த பதிவில் கூறும் விஷயங்களை கவனமாக கவனித்து இதன் உண்மை விஷயங்களை புரிந்து கொண்டு சரியான நாளில் பித்ருக்களின் திதி நாளை வழிபட வேண்டுகிறேன். மற்றவர்களுக்கும் இந்த உண்மை விஷயங்களை தெரியப்படுத்தவும்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.
இறந்தவர்களின் திதிநாள் ஏன் வழிபட வேண்டும்? இறந்தவர்கள் நம்முடன் வாழும்போது அவர்களுக்கு தினசரி உணவிட்டோம். இறந்த பிறகு ஆத்மாக்களாக உணவிற்காக வருவார்கள். அப்படியென்றால் தினசரி வருவார்களா என்றால் அதுதான் இல்லை. பிறகு எப்பொழுது எந்த நாளில் வருவார்கள் என்றால், உயிர் வாழும் மனிதர்களுக்கு 365 நாட்கள் என்பது ஒரு வருடம். ஆனால் இறந்தவர்களுக்கு ஒரு வருடம் என்பது ஒரு நாள் ஆகும். அப்படி வருடம் ஒரு முறை உணவு படைப்பது என்பது முன்னோர்களுக்கு தினசரி உணவு படைப்பதற்கு சமம். அவர்கள் நம் வீட்டிற்கு வருவது என்பது நமக்கு தெரியாது. அதற்குத்தான் அவர்களின் சரியான திதி நாளை அறிந்து படைப்பது என்பது அந்த நாளில் அவர்கள் நம் வீட்டிற்கு வந்து உணவு அருந்தி நம்மில் பலரை ஆசீர்வதித்து சென்று இறைவனிடம் நம் வம்சாவழியில் பிறக்கும் குழந்தைகளின் ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் தோஷமின்றி பிறக்க வழிபடுவார்கள். ராகு பகவான் தந்தை வழி பாட்டனாரையும் கேது பகவான் தாய் வழி பாட்டனாரையும் குறிக்கும். தவறான திதி நாளில் நாம் வழிபடும் போது அந்த நாளில் நம் இல்லத்திற்கு வருவது இல்லை. அதனால் வழிபாடு செய்தும் பலனில்லை. சரியான திதி நாளில் நம் முன்னோர்களை தெய்வம் நம் இல்லத்திற்கு அனுப்பி வைக்கும். மாறாக அவர்கள் இறந்த சரியான திதி நாளில் நாம் வழிபடாத போது அவர்கள் வந்தும் உணவு அருந்தாததால் நம்மை சபிக்கவும் செய்து நம் குடும்ப நன்மைக்காக இறைவனிடம் வேண்டுவது இல்லை. திதி நாள் கணிப்பதில் பல ஜோதிடர்கள் தவறு செய்கிறார்கள். இறந்தவர்களை தெய்வத்திற்கு சமமாக பார்ப்பது நம் பண்பாடு. தெய்வத்தின் விசேஷ நாட்கள் அனைத்தும் திதியை அனுசரித்துதான் வரும். அதேபோல் இறந்தவர்களுக்கும் திதியை அனுசரித்துதான் வழிபாடு செய்ய வேண்டும். எனவே சரியான திதி நாளில் வழிபாடு செய்வது நம் கடமை. ஸ்ரீராமர் அவதரித்த வளர்ப்பிறை நவமி திதியானது பல வருடங்களாக கொண்டாடப்பட்டு வந்தாலும் ஸ்ரீராம நவமியானது பங்குனி மாதத்திலும் வருகிறது, சித்திரை மாதத்திலும் வருகிறது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? அப்படி என்றால் ராமர் அவதரித்தது பங்குனியிலா அல்லது சித்திரை மாதத்திலா? இப்படி இருக்க ஒரு நபர் ஸ்ரீராம நவமி தினத்தில் இறைவனடி சேர்ந்தால் அவருக்குரிய திதிநாளை ராமநவமியை அனுசரித்து வழிபடுவீர்களா அல்லது இறந்த தமிழ் மாதம் அனுசரித்து வழிபடுவீர்களா? இதற்கெல்லாம் காரணம் ஓரிரு வருடங்களில் வரும் மல மாதம்தான் காரணம். ஒவ்வொரு வருடமும் 9 நாட்கள் கொண்டாடப்படும் நவராத்திரி பூஜையின் 9ஆம் நாள் வளர்ப்பிறை நவமி திதியில் வரும் ஆயுத பூஜை விசேஷ பண்டிகையானது புரட்டாசி மாதத்திலும் வருகிறது, சில வருடங்களில் ஐப்பசி மாதத்திலும் வருகிறது என்பதை எத்தனை பேர் கவனித்திருப்பீர்கள்? புரட்டாசி மாதத்தில் வளர்ப்பிறை நவமி திதியில் ஆயுத பூஜை குறிக்கப்படும் போது
ஐப்பசி மாதத்திலும் வளர்ப்பிறை நவமி திதி வருமே, பிறகு ஏன் ஐப்பசி மாதத்தில் ஆயுத பூஜை குறிக்கப்படுவதில்லை? அதேபோல் ஐப்பசி மாதத்தில் வளர்ப்பிறை நவமி திதியில் ஆயுத பூஜை குறிக்கப்படும் போது புரட்டாசி மாதத்திலும் வளர்ப்பிறை நவமி திதி வருமே, பிறகு ஏன் புரட்டாசி மாதத்தில் ஆயுத பூஜை குறிக்கப்படுவதில்லை? இப்படி புரட்டாசி ஐப்பசி மாதம் மாறி மாறி வரும் ஆயுத பூஜையின் போது ஒரு நபர் இறைவனடி சேர்ந்தால் அவருக்குரிய திதி நாளை ஆயுத பூஜையை அனுசரித்து கடைபிடிப்பீர்களா அல்லது இறந்த தமிழ் மாதத்தை அனுசரித்து கடைபிடிப்பீர்களா? இதற்கெல்லாம் ஓரிரு வருடங்களில் வரும் மல மாதம்தான் காரணம். ஒவ்வொரு வருடமும் தை மாதம் பௌர்ணமி திதியும் பூசம் நட்சத்திரமும் சேர்ந்து வரும் தைப்பூசம் விசேஷமானது. தை அமாவாசைக்கு முன்பும் வருகிறது அல்லது தை அமாவாசைக்கு பிறகும் வருகிறது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? இப்படி தை அமாவாசைக்கு முன்னும் பின்னும் மாறி மாறி வரும் தைப்பூசம் தினத்தில் ஒரு நபர் இறைவனடி சேர்ந்தால் அவருக்குரிய திதி நாளை தை அமாவாசைக்கு முன்பு வரும் தைப்பூசத்தில் கடைபிடிப்பீர்களா அல்லது தை அமாவாசைக்கு பிறகு தைப்பூசம் வந்தால் அதன்படி கடைபிடிப்பீர்களா? இதற்கெல்லாம் ஓரிரு வருடங்களில் வரும் மல மாதம்தான் காரணம். ஒவ்வொரு வருடமும் மார்கழி மாதம் அமாவாசை திதியில் வரும் அனுமான் ஜெயந்திக்கு முன்பும் அல்லது பின்பும் மாறி மாறி வைகுண்ட ஏகாதசி வருகிறது என்று எத்தனை பேருக்கு தெரியும்? இப்படி அனுமான் ஜெயந்திக்கு முன்பும் பின்பும் மாறி மாறி வரும் வைகுண்ட ஏகாதசி திதியில் ஒரு நபர் இறைவனடி சேர்ந்தால் அவருக்குரிய திதி நாளை அனுமான் ஜெயந்தியை அனுசரித்து கடைபிடிப்பீர்களா அல்லது வைகுண்ட ஏகாதசியை அனுசரித்து கடைபிடிப்பீர்களா? இதற்கெல்லாம் ஓரிரு வருடங்களில் வரும் மலமாதம்தான் காரணம். மலமாதம் என்பது ஒரு தமிழ் மாதத்தில் 2 அமாவாசைகள் வருவது. இப்படி தமிழ் மாதங்கள் மாறி மாறி வரும் பண்டிகை திதிகளும் ஒரு விசேஷ தினத்திற்கு முன்னும் பின்னும் வரும் விசேஷ திதிகளும் பஞ்சாங்கத்திலும் சரி காலண்டரிலும் சரி சரியாக கணிக்கப்படும் போது ஜோதிடர்களும் சரி மக்களும் சரி ஒரு நபர் இறந்த திதியை அதே தமிழ் மாதத்தையே கடைபிடிப்பது வருத்தத்தக்க விஷயமாக இருக்கிறது. ஆனால் சில திதி நாட்கள் அதே தமிழ் மாதத்தை சார்ந்து வரும் என்பதும் உண்மையே. அதற்கு உதாரணம் என்னுடைய திதிநாள் பதிவிலும் பார்க்கலாம். தெய்வங்களுக்கும் சரி இறந்து தெய்வ நிலையை அடைந்த மனிதர்களுக்கும் சரி திதியை அனுசரித்துதான் வழிபாடு செய்கிறோம். தவறான திதி நாளில் பித்ரு வழிபாடு செய்வது பித்ருக்கள் அதிருப்தி அடைவதால் நம் தலைமுறையினருக்கு பித்ருதோஷம் ஏற்பட வழிவகுக்கும். முக்கியமான 3 குறிப்புகள். ஒரு நபர் ஒரு தமிழ் மாதத்தின் 1 முதல் 10 தேதிக்குள் மறைந்து இறைவனடி சேர்ந்தால் பிரதி வருடம் அவருடைய திதி நாள் அதே தமிழ் மாதத்திலும் வரும் அல்லது அதற்கு முன் தமிழ் மாதத்திற்கும் செல்லும். ஒரு நபர் ஒரு தமிழ் மாதத்தின் 10 முதல் 20 தேதிக்குள் மறைந்து இறைவனடி சேர்ந்தால் பிரதி வருடம் அவருடைய திதிநாள் அதே தமிழ் மாதத்திலேயே வரும். ஒரு நபர் ஒரு தமிழ் மாதத்தின் 20 முதல் 30 தேதிக்குள் மறைந்து இறைவனடி சேர்ந்தால் பிரதி வருடம் அவருடைய திதிநாள் அதே தமிழ் மாதத்திலும் வரலாம் அல்லது அடுத்த தமிழ் மாதத்திற்கும் செல்லும். இதுதான் சரியான ஜோதிட சாஸ்திர திதிநாள் கணிப்பு முறை. இதுதான் உண்மை. நீங்கள் நம்பினால் நம்புங்கள், நம்பாவிட்டால் போங்கள். தவறான திதிநாள் வழிபாட்டால் பித்ருதோஷம் என்னுடைய தலைமுறையினருக்கு இல்லை, உங்கள் தலைமுறையினருக்குத்தான். திதிகளை சார்ந்துதான் விசேஷ நாட்களும் கணிக்கப்படுகிறது. பெரும்பாலான மக்கள் இறந்த முன்னோர்களின் திதி நாளை தவறான நாளில் வழிபட்டு கொண்டிருக்கின்றனர். திதி நாட்கள் பெரும்பாலான ஜோதிடர்களால் தவறாக கணிக்கப்படுவதால் தான் இந்த புதிய முயற்சியை மக்களுக்காக என்னுடைய சேனலில் முதல் வருடம் திதி நாளை சரியாக கணித்து கொடுக்கப்பட்டு வருகிறேன். இதற்கான தேடலும் பெரும்பாலான ஜோதிடர்கள் முயற்சி செய்வதில்லை. உங்களுக்கான நல்ல பலன்களுக்கு நீங்கள்தான் முயற்சி செய்து சுதாரித்து கொள்ள வேண்டும். மக்களும் சிந்தித்து செயல்பட்டு சரியான திதி நாளில் பித்ரு வழிபாடு செய்ய வேண்டுகிறேன்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்.